எல்லாருக்கும் வணக்கம். திருச்சி மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். படம் ரிலீஸ் ஆகி மிடில் கிளாஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு ஊராக நம்ம தேட்டர் விசிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ திருச்சியில் வந்து பார்த்தோம், பயங்கர ஃபுல்லு, ஒரு பக்கம் பயங்கர ஹாப்பி, பயங்கர ஹாப்பியாக இருக்கும் எங்கள் டீமே. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிறைய நிறைய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் சில இந்த டாப் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாருமே ரிவ்யூ பண்ணலை. நம்ம எப்படி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து போராடி, இந்த ப்ரொடியூசர் வந்து ஆல்ரெடி 10 படங்கள் வெற்றி படம் கொடுத்தவர், இன்னைக்கு ஒரு உயிரோட இல்லை. அதை தாண்டி அவங்க அக்கா பசங்க, அவர் துரை, இவங்கெல்லாம் எடுத்து அந்த படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. மலையாள படத்துக்கு ரிவ்யூ போடுறதுக்கு டைம் இருக்குங்கிறாங்க. இதே நம்ம படத்துக்கு ரிவ்யூ போடுங்கன்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லைங்கிறாங்க. இப்போ என்ன மோட்டிவா இருக்கு? மோட்டிவா என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு படத்தை எடுத்து கலாய்ச்சா, ஏதோ ஒரு படத்தை எடுத்து இது பண்ணா வியூஸ் நல்லா போகும். நல்லா இருக்க படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றதுனால அவங்களுக்கு வியூஸ் ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. இப்படி ஒரு மனநிலையில இருக்காங்க. மலையாள படம் என்னன்னா, இதுக்குன்னு ஒரு பேஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கனால வெளியூர் படத்தை நல்லா சொல்லு, மலையாள படத்தையும் சொல்லட்டும், நம்ம படத்தையும் சொல்லட்டும், அவங்களுக்கு நல்லது கெட்டது எது வேணாலும் சொல்லட்டும். ஆனா படம் பார்க்க வரணும்ல, படம் பார்க்க வரணும், அதை வந்து பார்த்துட்டு சொல்லணும்ல. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு மக்கள் சொல்றாங்க, இது பண்றாங்க, அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல. எதுவுமே கொடுக்கறது இல்ல. ஆனா வெளியில மட்டும் எல்லா விமர்சனத்திலயும் ஒரு கமெண்ட் வைக்கிறாங்க, மலையாள படம் மாதிரி இல்ல, இந்த படம் மாதிரி இல்ல, இப்படி இல்ல, இப்படி இல்ல, வயலன்ஸ் இருக்கு, வயலன்ஸ் இருக்கு. ஆமா, நானே அடுத்த படம் வயலன்ஸ் தான் எடுக்க போறோம், ஆனா பேசிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து இன்னும் இன்னும் இதாகுது. இவ்வளவு இது பண்ணாதான் நம்ம வந்து ரிவ்யூ ஒரு பக்கம் சூப்பர். அவங்களுக்கு எல்லாருக்கும் பயங்கரமான நன்றிகள், பயங்கரமா எழுதியிருக்காங்க, சூப்பர். சில ரிவ்யூவர்ஸ் வந்து படம் பார்க்க வராங்க, அந்த வருத்தத்தை தான் தெரிவிச்சுக்கிட்டோம். ஆனா அதையெல்லாம் மீறி மக்கள் வந்து படத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. செம எல்லா இடமும் ஹவுஸ்ஃபுல்லு. இப்பயும் நம்ம பார்த்தோம், ரொம்ப பயங்கர சப்போர்ட்டா இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்களுக்கு தான் நன்றி. அந்த மக்கள் தான் வந்து அவங்க அந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, மவுத் டாக்ல எல்லாத்தையும் சொல்லி இன்னும் அதிகப்படுத்தணும். அப்பதான் இந்த மாதிரி படம் எடுக்க முடியும். நம்மளே வந்து ஒரு நல்ல இருக்க ஒரு அறத்தை சொல்ல வந்தோம், கடைசியா நம்மளே அறம் இல்லாம வாழ்றதுக்கான சூழல் தான் இங்க இருக்கு. நெகட்டிவிட்டி தான் வந்து இது பண்ணுது. ஒரு டிவி சேனல்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஒரு வீட்டுக்குள்ள வச்சுட்டு எல்லாம் நெகட்டிவா இருக்கு, அதை உடனே போய் அட்ராக்ட் ஆகுறாங்க. நம்ம ஒரு பாசிட்டிவ் சொல்லணும்னு நினைக்கிறோம், அதுவும் சுவாரஸ்யமா சொல்லியிருக்கோம். நம்ம கருத்து சொல்லணும்னு சொல்லாம அடுத்து என்ன எடுத்து எடுத்துன்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு நம்ம யோசிக்க வைக்கிறாங்க. இந்த இது இப்போ இது இங்க சுத்தி இல்ல, அந்த நம்ம அந்த ரிவ்யூவர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து, ஆமா அதுதான். அதையும் தாண்டி மக்கள் நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. நன்றி.
இல்ல, அந்த ரிவ்யூவர் சொல்லாததுக்கு என்ன காரணம்? பெய்டு ரிவ்யூன்னு நினைக்கிறீங்களா?
மெயின் முக்கியமான விஷயம் சார் என்னன்னா, இப்போ வந்து பெய்டு அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஒரு படம், பெரிய படத்தை காலி பண்ணா அவங்களுக்கு வந்து வியூஸ் அதிகம் போகுது.
நேரம் நேரம்.
வியூஸ் தான் அவங்களோட மெயின் டார்கெட். இப்போ நம்ம படத்தை நல்லது சொல்றதுனால அவங்களுக்கு என்ன வியூஸ் வர போகுதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு திங்கிங் இருக்கு. அந்த திங்கிங் தான் வந்து அதை தாண்டி வந்து அவங்க சொல்றாங்களே, எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த மாதிரி படம் வரணும்னா அதே ஒரு படத்தை ஓட்டிட்டு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எடுத்தா அதை ரிவ்யூ பண்ண மாட்டாங்க.